காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நாநூற்று எழுபத்தி ஆறு. வண்டு புதிர் அவிழ்கிறது. மதியே வதன சரோஜே, என்னுடைய வாயான தாமரையில் என்று ஏன் சொன்னார்? என் வாய் என்றாலே போதும், வதனம் என்றாலே போதும். வாய் தாமரை, வதன சரோஜம் என்று அதற்கு ஏன் ஒரு அடைமொழி கொடுத்தார்? பகவானை பற்றி நயன கமலம், முகத்தாமரை, பாத பத்மம் என்று சொன்னால் சரியாகப்படுகிறது. இந்த ஸ்தோத்திரத்திலேயே இப்படி பகவானுடைய பாத கமலத்தையும் முக கமலத்தையும் முன்னால் உள்ள ஸ்லோகங்களில் சொன்னது சரி. ஆனால் பக்தனான தன்னை சொல்லிக் கொள்ளும் போது ஏன் வதன சரோஜே என்று தாமரையோடு வாயை ஒப்பிட்டு கொள்ள வேண்டும்? பலஸ்ருதியை கூட விண்டு சொல்லாத அளவுக்கு வினய சம்பத் படைத்த ஆச்சாரியாள் அவிநயத்தை போக்கு என்றே இந்த ஸ்துதியை ஆரம்பிக்கிற ஆச்சாரியாள் இங்கே இப்படி தம்முடைய வாயை வதன சரோஜே என்று அடைமொழி கொடுத்து சிறப்பித்து சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டு. இந்த ஸ்தோத்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கும் போது ஷட்பதி என்றால் ஆறு கால் உடைய வண்டு என்று அர்த்தம் சொல்லி, இதில் ஆறு ஸ்லோகம் இருப்பதாலும் வண்டு சம்பந்தம் இருப்பதாலும் தான் ஆச்சாரியாள் ஸ்லேடையாக ஷட்பதி ஸ்தோத்திரம் என்று பெயர் வைத்தார் என்று சொன்னேன் அல்லவா? வண்டு என்பது எப்படி பொருந்தும் என்கிற புதிர் இங்கேதான் அவிழ்கிறது. ஆறு ஸ்லோகம், அதோடு ஏழாவது ஸ்லோகத்தின் ஆறு வார்த்தைகள் சதா என் வாக்கில் இருக்கட்டும் என்று ஆச்சாரியாள் சொல்ல வந்தார். அப்படி சொல்கிற போது ஷட்பதி என்றால் வண்டுக்கும் பேர் அல்லவா என்று தோன்றிவிட்டது. வண்டு என்கிற அர்த்தத்தில் ஷட்பதி என்கிற வார்த்தையை ஆச்சாரியாள் சுப்பிரமணிய புஜங்கத்திலும் சௌந்தரிய லகரியிலும் உபயோகித்திருக்கிறார். திருச்செந்தூர் முருகன் மீது புஜங்கம் பாடி பிரார்த்திக்கும் போது, ஹே ஸ்கந்தா, பத்மத்தில் வண்டு மொய்த்து கழிக்கிறது போல் பவவினையால் கிளேசமுற்று கொதிக்கும் என் மன வண்டானது உன் பாத பத்மத்தில் சதா ரமித்துக் கொண்டிருக்கட்டும் என்று சொல்லியிருக்கிறார். அங்கே மனக ஷட்பதோ மே பவ கிளேசதப்தக சதா மோததாம் ஸ்கந்த தே பாதபத்மே என்கிறார். வண்டுக்கு பிருங்கம், பிரமரம், மதுபகம் என்றெல்லாமும் பெயர் இருக்க அதை மனசுக்கு ஒப்பிடும்போது ஷட்பத பெயரை ஏன் குறிப்பிட்டார் என்பது சௌந்தரியலகரியில் வெளியாகிறது. சௌந்தரியலகரியில் பஞ்ச இந்திரியங்கள் என்கிற ஐந்து கரணங்களோடும் மனஸ் என்ற ஆறாவது கரணத்தோடும் சேர்ந்ததால் ஆறு கால் கொண்ட வண்டு போல் இருக்கிற என் ஜீவனானது உன் பாத பத்மத்தில் புதைந்து கிடக்கட்டும் என்று அம்பாளிடம் பிரார்த்திக்கிறார். நிமஞ்சன் மஞ்சீவக காரண சரணக ஷட்சரணதாம். பதம் சரணம் இரண்டும் காலை குறிக்கும். ஷட் சரண என்றால் ஷட்பதமான வண்டு என்றுதான் அர்த்தம். மனசை ஐந்து இந்திரியங்களோடு ஆறாவதாக சொன்னாலும் மற்ற ஐந்தையும் கூட ஆட்டி படைப்பது அதுதான். அதனால் மனசையே அதுவும் அதன் ஐந்து அங்கங்களான பஞ்சேந்திரியங்களும் கொண்ட ஆறு கால் வஸ்துவாக சொல்வதுண்டு. அதனால்தான் மனக ஷட்பதோ என்றார்.
ஆகையால் இங்கே ஆறு ஸ்லோக ஆறு வார்த்தை ஷட்பதி என் வாயில் எப்போதும் இருக்கட்டும் என்று சொல்ல வந்தபோது அவருக்கு வண்டு நினைவு வந்துவிட்டது. வண்டு சதா இருக்கிற இடமாக தம் வாய் இருக்க வேண்டும் என்றால் அந்த வாயானது தாமரை பூவாக இருந்தால் தானே முடியும். வண்டு தாமரையைத்தானே சதா மொய்க்கும். அதனால் தான் வதன சரோஜே என்று போட்டுவிட்டார். ஸ்ரீபதியின் பாதார விந்தத்தை, சுந்தர வதனார விந்தத்தை பற்றி சொல்லிக்கொண்டே இருக்கிற ஒரு பக்தனின் வாயும் அரவிந்தமாக ஆகிவிடும். ஆதலால் என் வாய் தாமரை என்று போட்டதில் எந்த அனுசிதமும் இல்லை. அந்த வதன சரோஜத்தில் உள்ள வண்டு எது என்றால் அதுதான் ஷட்பதி ஸ்தோத்திரம். வண்டு ஸ்தோத்திரம் என்ற நாமகரணம் இப்போது புரிந்துவிட்டதல்லவா? புதிர் அவிழ்ந்து விட்டதல்லவா? வதன சரோஜத்தை, முக கமலத்தை சொல்கிறபோது ஆச்சாரியாளை பற்றி அவரது நேர் சிஷ்யரான பத்மபாதாச்சாரியாலும் பிற்பாடு அப்பைய தீட்சிதரும் பண்ணின ஸ்லோகங்கள் மறுபடி நினைவு வருகின்றன. முன்பே சொன்னேன், ஆச்சாரியாளின் முகமாகிற மானச சரசிலே வாயாகிற தாமரையில் பாஷ்யம் என்கிற தேன் பொழிகிறது என்றும் அதை சிஷ்ய கணங்களான வண்டு கூட்டம் பருகுவதாகவும் சொன்னேன். அப்பைய தீட்சிதர் ஸ்லோகத்தில் விஷ்ணுவின் பாத கமலத்திலிருந்து கங்கை பெருகினது போல ஆச்சாரியாளின் முக கமலத்திலிருந்து பாஷ்யம் பெருகிற்று என்றார். பகவத்பாத ஸ்ரீமன் முகாம்புஜ என்கிறார். முகாம்புஜம் என்பதும் ஷட்பதி முடிவில் சொல்லும் வதன சரோஜம் என்பதும் ஒன்றுதான். அந்த பகவத்பாதாளே இந்த ஷட்பதியின் இரண்டாவது ஸ்லோகத்தில் ஸ்ரீபதியின் பாதார விந்தத்திலிருந்து தேவ கங்கை பொழிகிறதை பற்றி சொல்லியிருப்பதை பார்த்தோம். ஜனன மரணமாகிய பவபய கேதங்களை பகவானின் பாதம் போக்குகிறது என்று இங்கே நம் பகவத் பாதாள் சொல்கிறார் என்றால், அப்பைய தீட்சிதரோ ஆச்சாரிய பாஷ்யத்தையே ஜனன ஹரணி பிறவியை போக்குவது என்கிறார். சுப்பிரமணியர், அம்பாள் முதலியவர்களின் பாத கமலத்தில் தமது உள்ளம் வண்டாக படிய வேண்டும் என்று ஆச்சாரியாள் சொல்கிறார் என்றால், பழங்காலத்தில் கம்போடியா தேச கல்வெட்டில் நம் ஆச்சாரியாளுடைய பாத கமலத்தில் சகல பண்டிதர்களுடைய தலைகளும் வண்டு கூட்டம் மாதிரி மொய்த்து கொண்டிருப்பதாக இருக்கிறதென்று முன்னே சொன்னேன். இப்படி பல தினுசில் வண்டு பொருத்தமுள்ள ஆச்சாரியாள் வண்டு ஸ்தோத்திரம் என்றே ஒன்று பண்ணியிருப்பது நியாயம்தானே. இன்னொரு பொருத்தம் சொல்கிறேன். நம் ஆச்சாரியாளுக்கு அவருடைய குருவான கோவிந்த பகவத்பாதர்களிடம் இருந்த பக்தியை பற்றி சொன்னேன் அல்லவா? இதற்கேற்றாற்போல் இங்கே மடத்திலே ராஜாக்களுக்கு பராக் சொல்கிற மாதிரி நம் ஆச்சாரியாளுக்கு சொல்லும்போது ஜெய கோவிந்த பகவத்பாத பாதாப்ஜ ஷட்பத என்று ஆரம்பிக்கிறோம். கோவிந்த பகவத்பாதாளின் பாதார விந்தத்தில் நம் ஆச்சாரியாள் ஷட்பதமாக வண்டாக இருந்தார் என்று அர்த்தம்.
இப்படியாக தாமரை, வண்டு இவற்றின் சம்பந்தம் ஆச்சாரியாளின் குருவான கோவிந்த பகவத்பாதாள், ஆச்சாரியாள், அவருடைய சிஷ்யரான பத்மபாதர் என்று தொடர்ந்து வருகிறது. பகவானின் முக கமலம், பாத கமலம் இவற்றோடு அந்த பகவானை ஸ்தோத்ரிக்கும் பகவத்பாதாளின் முக கமலம், பாத கமலம் இவற்றையும் ஸ்மரிக்கிற பாக்கியம் நமக்கு ஏற்படுகிறது. சதா சர்வ காலமும் இந்த ஷட்பதி என்று வாக்கில் இருக்கட்டும் என்று ஆச்சாரியாள் பிரார்த்தித்தது நம் எல்லோர் பொருட்டும் அவர் செய்த பிரார்த்தனையாகும். இந்த வண்டு ஸ்தோத்திரம் மொய்க்கிற தாமரைகளாக நம் எல்லாருடைய வாயும் ஆகட்டும். அப்படி இருந்தால் பஞ்சேந்திரியமும் மனசும் சேர்ந்து ஷட்பதமாக இருக்கிற நம்முடைய ஜீவனாகிற வண்டு எப்போதும் பகவானின் பாத கமலத்தில் படிந்து கிடக்கும். ஆரம்பத்தில் தமய மனஹ சமய விஷய மிருக திருஷ்ணாம் தாரய சம்சார சாகரத என்கிறபோது ஆச்சாரியாள் மனசும் இந்திரியங்களும் அடங்கி சம்சார சாகரத்திலிருந்து கடை தேற்றுவிக்கப்பட வேண்டும் என்றுதான் பிரார்த்தனை செய்தார். கடைசியில் பகவானின் பாதங்களில் மனஸ், இந்திரியங்கள் எல்லாவற்றையும் சரணாகதி பண்ணுவதை சொல்லி முடித்திருக்கிறார். அழகாலும் அருளாலும் நம்மை வசீகரித்து தன்னிலே நம் உள்ளத்தை லயிக்க பண்ணி சுலபமாக நம்மை பவசாகரத்திலிருந்து கரை சேர்ப்பது பகவானின் பாத கமலம்தான். அதுதான் பகவத்பாதர் என்றே சொல்லப்படுகிற நம் ஆச்சாரியாள். அவரே பகவானின் பாத கமலம் என்றால் அதிலும் அவரது முகம் ஒரு கமலமாக இருக்கிறது. அதிலே சதாவும் இருக்கிற வண்டு ஷட்பதி ஸ்தோத்திரம். அது ஆச்சாரியாளுடைய வாக்கு தேனையும் அதன் வழியாக பகவானின் அருள் தேனையும் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கட்டும். அவிநயமபநய விஷ்ணோ தமய மனஹ சமய விஷய மிருகதிருஷ்ணாம் பூததயாம் விஸ்தாராய தாரய சம்சார சாகரதக. திவ்யதுனி மகரந்தே பரிமள பரிபோக சச்சிதானந்தே ஸ்ரீபதி பாதாரவிந்தே பவபயகேத சிதே வந்தே. சத்யபி வேதாபகமே நாததவாகம் நமாமகீனஸ்த்வம் சாமுத்ரோ ஹி தரங்க க்வச்சன சமுத்ரோ ந தாரங்கக. உத்ருத நக நகபி தனுஜ தனுஜகுலாமித்ர மித்ர சசி திருஷ்டே திருஷ்டே பவதி பிரபவதி ந பவதி கிம் பவ திரஸ்கார. மத்ஸ்யாதிபிரவதாரை ரவதாரவதாவதா சதா வசுதாம் பரமேஸ்வர பரிபால்யோ பவதா பவதாப பீதோஹம். தாமோதர குணமந்திர சுந்தர வதனாரவிந்த கோவிந்த பவஜலதி மதன மந்திர பரமம் தர மபநய துவம் மே. நாராயண கருணாமய சரணம் கரவாணி தாவகௌ சரணௌ இதி ஷட்பதி மதீயே வதன சரோஜே சதா வசது. சர்வத்ர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.